ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை மா வருடங்கள் அங்கே இருக்க போறார், பதினெட்டு மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். இருபத்தி ஆறு நாலு வாக்கிய பஞ்சாங்கம், பதினெட்டு அஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kadaga rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. சார் முதலே சொல்லிடுங்க சார், எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இல்லை, மனசும் சரியில்லை, டென்ஷனுக்கு மேலே டென்ஷன். இவ்வளோக்கும் குரு பதினோராம் இடத்துல இருக்கார். ஆனால் உங்களை அஷ்டம ராசி, அஷ்டம ராசியில் சனீஸ்வர பகவான் பாடாப்படுத்தி எடுத்துட்டார், புழிஞ்சி எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். சக்கை கரும்பு சக்கையாக துப்பிட்டார். ஆனால் நல்ல வழியாக அவர் எஸ்கேப் ஆயிட்டார், உங்களை விட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டார். ஏன்னா அவரால் முடியல, இதுக்கு மேலே உங்களை புழியறதுக்கு ஒன்றுமே இல்லையேங்கிற இதுலேயே கவலையிலேயே அவர் வந்து மீனராசிக்கு ஓடி போயிட்டார். நீங்கள் ஓடி போகல, நீங்கள் சமாளிச்சிட்டீங்க. ஏன்னா குருவோட ஆசி இருந்தது. ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சம் வேறு. ஆனால் குரு லெவன்த் பிளேஸில் இருந்துன்னு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நல்லபடியான கொடுத்தார். சரி, அப்போ இது ராகு கேது பேச்சை எப்படி எடுத்துக்காது? ஃபிஃப்டி ஃபிஃப்டி, உங்களுக்கு வேணாம் எனக்கும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. எதனால இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ராகு பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாக்கிய ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவோட காரகத்துவம், ஒரு குருச்சண்டால யோகம்ங்கிற மாதிரி குருவோட காரகத்துவத்தை வாங்கின்னு இந்த ராகு வந்து பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கல. ஆனால் கொடுத்த பரவாயில்ல, ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கலனாலும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்க, உருட்டி புரட்டி பண்ணிட்டு இருந்தீங்க. உடல் ஆரோக்கியம் சரியில்லையா, இதை இந்த டாக்டரை போய் பாரு சரியாயிடும், சரி செலவு, இப்படி ஏதோ ஒன்று இடமாற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நிறைய பேர் வீடு மாற்றிருக்கீங்க இந்த ஒன்றரை வருஷத்தில். அதாவது ராகு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து போகுது. இப்போ இந்த ராகு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடம்ங்கிறது துர்ஸ்தானம்னு சொல்றது ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்துல ராகு சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். இந்த இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திராதிபதி, அஷ்டமாதிபதி. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போது மறைவு அப்படிங்கும்போது உங்களோட ஆயுள் விருத்தி அடையும். ஆயுள் விருத்தி அடையும் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த குழப்பங்கள், ஒரு இதெல்லாம் மர்மங்கள்லாம் விலகும். ஏன்னா உங்களுக்கு என்ன வியாதினே தெரியாம இருந்தீங்க, என்ன ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரி போய் செக்லாம் பண்ணி வந்தீங்க. இவன் ஆமாம், ஒரு டாக்டர் வந்து இப்படின்னு சொல்லுவார், இன்னொரு டாக்டர் அப்படிம்பாரு. எதையோ நீங்கள் பண்ணிக்கிட்டு எதையோ உருட்டி புரட்டி எதையோ உருட்டி புரட்டி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பகவான் சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த மருத்துவ செலவுகள் ஓரளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும், குறையும். இப்போ நாலு மாத்திரை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மாத்திரை ஆகும், குறையும். ஆனால் இந்த அஷ்டம ராசிக்கு வரக்கூடிய ராகு பகவானால என்னென்னலாம் நடக்கும்னா குடும்பத்தில் குழப்பம் வரும். எதனால? பேசுகிற வார்த்தைகளில் பேசுகிறத கரெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். முக்கியமாக குடும்பத்தில் குழப்பம் வரக்கூடாதுனால பேச்சை குறைக்கணும். பேச்சை அதிகமாக பேச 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 தான் பிரச்சனைகள் அதிகமாகும். எல்லா இடத்துலையும் பாருங்களேன், மேடை பேச்சில் எல்லாருமே தப்பு தப்பாக பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்புங்கும்போது சரியாயிடுமா? அப்போ நம்ம எவ்வளோ வேணாலும் யாரை வேணாலும் எவ்வளோ வேணாலும் பேசலாம். அடுத்து கடைசியில் ஒரு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா சரியாயிடுமா? ஆயிடாது. பேசினதான் இருக்கும். அதனால தான் பேச்சில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அது இந்த தீயணைப்புத்துறை இதெல்லாம் வேலை பார்க்குறீங்க அவங்களாம் கரெக்டாக இருக்கணும். அதுமாரி இந்த வெல்டிங்லலாம் இருக்கீங்க பாருங்கள், வெல்டிங் அந்த என்னென்ன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரி இதுலலாம் இருக்கிறவெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் முக்கியம். அந்த மாதிரி இருக்கிறது கண்டிப்பாக வெல்டர்ஸ் வந்து கரெக்டாக அதுக்குண்டான வேலைகளை பார்த்துட்டு நீங்கள் அது செய்யணும். அடுத்தபடியாக கொடுக்கல் வாங்கல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யார்கிட்டையும் கொடுத்துட்டு மாட்டிக்க கூடாதுங்க. யார் கேட்டாலும் தயவு செய்து இல்லைன்னு சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கள வந்து பகவான் பார்த்துப்பார். பகவான் ஏதோ ஒரு ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்களா தான் இருக்கும். உங்க அவங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியுது. சும்மா கொடுக்குறதுனா கொடுத்துருங்க. உங்களால் சும்மா கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து உங்களை பத்தாயிரரூபா கேட்குறேன், குருஜி ரொம்ப நல்லா தெரியுமே ஆகான்னு. என் யாரையும் நம்பாதீங்க, இன்க்ளூடிங் மைசெல்ஃப், யாரையும் நம்பாதீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு கேட்குறேன்னா சும்மா கொடுத்துருங்க, தெரியும் அவரை, ரைட் நீ வச்சுக்கோப்பா, வேண்டாம், உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்களும் சேரும். அதே சமயம் கடன் சொல்லி எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சார் பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரம் ரூபாய் நான் பிடிச்சிட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னா நான் வாங்கிப்பேன் சந்தோஷமாக. ஆனால் திருப்பி கொடுக்குறேன்னா கொடுக்கலையேங்கிறது அடுத்தது. அப்போ அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் போயிடுச்சு இல்லை, ஆயிரம் தான் உங்களுக்கு நின்று இருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், யாரையுமே நீங்கள் வந்து நம்பாதீர்கள், யாருக்கும் கடனாக கொடுக்காதீர்கள். கொடுக்கறதா இருந்தால் இலவசமாக கொடுங்க, புண்ணியம் சேரும். சரியா? குடும்பம் குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் குறையணும்னா பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். உத்தியோகம் ஆஸ் it is போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக போகும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை செய்வார். அதே சமயம் உங்கள் ஜென்மராசிக்கும் அதிசாரமாக வரப்போகிறார். இப்போ இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களை விட்டு ஓடி போயிட்டார். அதனால தான் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், உங்களுக்கு ஒரு முகத்திலே தெளிவு தெரியுது. எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப அழகாக இதாக இருக்கீங்க, தெளிவாக இருக்கீங்க. இப்போ அட போங்க சாமி அப்படிங்களாம், ஆனால் உண்மை அதுதாங்க. சரி, இந்த ரா கேது பகவான், இந்த கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்னு உங்களுக்கு தெரியும். இந்த கேது பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தா மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் புதனோட காரகத்துவத்தை வாங்கிட்டு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தாரு, அறிவை கொடுத்தார், புத்தியை கொடுத்தார். இப்படி இப்படி திட்டம் போடு, இந்த மாதிரிலாம் வேலையை செய், அந்த மாதிரி பண்ணினா நல்லது அப்படிங்கிற ஒரு தாட்டை கொடுத்தார். அதனாலேயே உங்களுக்கு சமாளிக்கிற ஒரு பவர் வந்தது. அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் இருந்தால் கூட ஒன்றரை வருஷம் சூப்பராக ஓட்டிட்டீங்க.
இதுதான் உண்மை. இப்போ எங்கே வரப்போறார்? இரண்டாம் இடமாக தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரப்போறார். இரண்டாம் இடத்துக்கு வர்றது சுமாரான இடம் அப்படின்னாலும் இந்த இடத்துல சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்குறார். சூரிய பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. அவரோட காரகத்துவத்தை வாங்கி உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கா பாருங்க, உங்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றம் வருதா இல்லையா பாருங்க, நீங்கள் எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதேமாரி குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதேமாதிரி குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். திடீர்னு நடக்கும் செலவு தான், ஆனால் அந்த செலவை சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை நீங்கள் உருவாக்கி கொள்வீர்கள். அடுத்தபடியாக இந்த இடத்துல தான் நீங்கள் நிற்கிறீங்க. இந்த kadaga rasi எப்படின்னா சாதாரணமாகவே வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒத்துக்க மாட்டீங்க. நீங்கள் யார் எனக்கு தெரியாதா, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்க. அதுதான் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ அந்த சூரிய பகவான் ஒரு தைரியமான ஆளுமையை உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாக்குறுதிகள் ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இவன் தகுதியானவனா அப்படிங்கிற யோசிக்கிறது உங்களோட இதுதான். யாருக்கு வேணாலும் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு நம்ம என்ன அரசியல்வாதியா? அதை ரத்து பண்ணிடுவோம் இதை ரத்து பண்ணிடுவோம்னு நம்ம சொல்லுவோம். அப்படியே ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடி போயிடும். எந்த இதையும் ரத்து பண்ணலை. ஆனால் மக்கள் நினச்சிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம கொடுத்துட்டோம்னா யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க வந்து நம்மளை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குடும்பம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் இந்த சூரிய பகவானோட ஆளுமையோட கேது பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிற அற்புதமாக எடுத்துக்க போறீங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன ஒன்று, பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களோட வேலைகளில் கவனமாக இருந்தால் போதும். படிக்கிற குழந்தைகள், இந்த kadaga rasi யைச் சேர்ந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அந்த குழந்தைகள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. என்ன கண்டதை சாப்பிட்றது இருக்கும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் வயத்தை கவனமாக கவனிச்சுக்கோங்க. திருமண யோகம், திருமண யோகம் அப்படிங்கிறது அக்டோபருக்கு மேலே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் அக்டோபருக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புத்திர பாக்கியம் அதுவும் அதே தான். அக்டோபருக்கு மேலே உங்களுக்கு கல்யாணம் ஆனோன்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னேன், கொடுக்கல் வாங்கல் மாதிரி தான் அந்த முதலீடு. அப்போ முதலீடுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அற்புதமாக கொடுத்து வைத்தவர்கள், அவங்களுக்கு நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். அரசியல்வாதிகள் நான் கேட்கவே வேண்டாம், நல்ல ஒரு போஸ்ட் கிடைக்கும், அதுக்கு உண்டான ஒரு உயர்வு முன்னேற்றம் அருமையாக அந்த அவங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள், kadaga rasi யில் கடை கலைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க.
அதுமாதிரி kadaga rasi கடகலக்னம் அப்படின்னாலே அவங்க வந்து கலைத்துறையில் நிறையா இருப்பாங்க. ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், ஓரளவுக்கு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இந்த kadaga rasi நண்பர்கள் புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். ஏன்னா இரண்டு எட்டு அப்படிங்கும்போது இந்த ராகு கேது எங்கே இருந்தாலுமே இந்த இரண்டு எட்டு ஒன்று ஏழு இதெல்லாம் வந்து ஒரு இதுதான் இருந்தாலும் அந்த இந்த கிரகத்தோட காரகத்துவம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால தான் நீங்கள் சமாளிக்கிறீங்க. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகா காரகன். அதே சமயம் அந்த யோகா அந்த யோகக்காரகனோட காரகத்துவத்தை இந்த ராகு பகவான் வாங்கி கொடுக்க போறார். அதேமாரி இந்த சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை அவரோட காரகத்துவத்தை வாங்கி கேது பகவான் கொடுக்க போறார். ஒரு ஞானத்தோட ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறது அதான். புற்றுக்கோயில் போயிட்டு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் போயிட்டு வாங்க. தினந்தோறும் போகிறதா போகிற வழியில் இருக்கா தாராளமாக போயிட்டு வாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைய வரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்துலேயும் ஒரு முன்னேற்றம் அருமையாக வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக இந்த புற்றுக்கோயில் வழிபாடு, அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆக இந்த ராகு கேது பகவான், இந்த ராகு எட்டாம் இடமாகிய அஷ்டம ராசியிலும் கேது பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்திலும் ஓரளவிற்கு அதி முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே இந்த ராகு கேது பேச்சு உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.